அப்படின்னு சொல்லி தேர்ட் பார்ட்டியை உள்ள ஜட்ஜை உட்கார வச்சு என்ன பண்ணிடுறோம், வெளியில பிரிஞ்சிடுறோம். அது கிடையாது. ஸோ அதுவுமே எதுக்காக? நாய் பண்ணிக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? அதுக்கு தெரியுமா இது நம்மளோட அம்மா, இது நம்மளோட தங்கச்சி, இது நம்மளோட அப்பா, ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் அதுக்கு தெரியுமா? என்ன பண்றோம் என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரியாது. ஹியூமன் பீயிங்ஸ்க்கு அப்படியெல்லாம் இருக்கா? கிடையாது. நாம கிடையாதா? ஹியூமன் பீயிங்ஸுக்கு கட்டாயம் ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. இல்ல பிடிச்சா ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்ப அப்படிதானே போயிட்டு இருக்கு. ஸோ ஹியூமன் பீயிங்ஸ்னா என்னது? இந்த சேர்த்து வாழணும்னா கட்டாயம் என்ன தேவை? மேரேஜ் கட்டாயம் அவசியம். சாஸ்திரப்படி யஜ்யத்துல உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. கடைசி வரைய என்ன ஆனாலும் என்ன பண்ண மாட்டோம், டைவர்ஸ் பண்ணாம ஒவ்வொருத்தர் ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு ஹாப்பினஸ் சஃபரிங் ரெண்டையுமே என்ன பண்ணிக்கிறது, ஷேர் பண்ணிக்கிறதுங்கிற எல்லா ஒரு ப்ராமிஸையும் அங்க என்ன பண்றாங்க. ஒன்றும் செட் ஆகல அப்படின்னா என்ன பண்ண முடியாது.
கிளாஸே கேட்டுக்கிட்டு இருக்கனால இன்னைக்கு பிரபு வந்து அழகா எடுத்தார்.
ஹரே கிருஷ்ணா. அவ்வளவுதானா? பத்தாது, கொஞ்சம் முழிச்சிருக்கீங்களான்னு தெரியணும்ல எல்லாரும். கொஞ்சம் சவுண்டா ஹரே கிருஷ்ணா
இல்ல, இங்க கேட்கல, இந்த சைடு கேட்கல. திருப்பி once more. 1 2 3.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா.